இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா.
எண்ணெய் ஊற்றவும். கடுகு பொரிந்தவுடன் சோம்பு சேர்த்து வதக்கவும். பின்னர் கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நன்றாக வதக்கவும். வெங்காயம் பொன்னிறமாக வரும் வரை வதக்கி பின்னர் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்கவும். பின்னர் இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கவும். மட்டன் மசாலா பொடி சேர்க்கவும். இல்லை என்றால் சாட் மசாலா பொடி சேர்த்து வதக்க வேண்டும். பின்னர் தக்காளி சேர்த்து வதக்கி தக்காளியுடன் கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கவும். வதக்கிய பின்னர் உருளைக்கிழங்கு, சுண்டல் சேர்த்து சுண் வேக வைத்த சுண்டல் சேர்த்து நன்றாக கொதிக்க விடவும். கொஞ்சமாய் தண்ணீர் சேர்த்து நன்றாக கொதிக்க விட்டு மிதமான தீயில் வைக்கவும். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து கொள்ள வேண்டும். பின்னர் தேங்காய் தேவைப்பட்டால் சேர்த்து கொள்ள வேண்டும். குழம்பு ரெடி.